பார்த்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்ரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்த இடையானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம் தான் சொல்கிறது வக்கரகதி அடைகிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தினையை எடுத்து பார்த்தோமே ஏன்னா சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தலையானால் இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்த சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டிலிருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷம் வருஷத்துக்கு வந்து பார்த்த இடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தலையானால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொழுகப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அதில் விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலோ இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தால் சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தால் ஓம் காகத் கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத் அப்படின்ற ஒரு சனிகாயத்திரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் வித்மகே சாயாபுத்திராய தீமகி தன்னோ சனி பிரசோதையாது அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்து இடையினால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன் வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையிறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் அதனால தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்வது வந்து அளவுகோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக ஒரு சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்த இலையானால் துலாம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்த இலையானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்தலனால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பெரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்யவில்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் அதை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலை வீடு இடிக்கிறது விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த இது சொன்னிங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விமான விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து இல்லையானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுவிட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லிட்டு மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷபராசிக்காராக நினச்சிட்டு இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் மாதிரி துளாராசி நினச்சி இருப்பா அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு ஒரு செவ்வாய் இந்த சனி வக்ர காலகட்டத்துல எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரலும் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா ஏற்கனவே உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் நாலாம் இடத்துல இருக்கிறது அர்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சார் வக்கரகதி இடைஞ்சாலும் அதையே சொல்கிறீங்க நல்லா அவர்கள் சரி சரியாக இருந்தாலும் அப்படியே சொல்கிறீங்க அப்படின்னா வக்கரகதி இருந்தால் ராகும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அதீதமான அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது அதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் தவிர வந்து செய்யக்கூடிய வேலைகளில் பார்த்த கொஞ்சம் தொய்வு இருக்கும் ஏன்னா எந்த அளவு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு அது பணமாக கன்வெர்ட் ஆகாது பொருளாக கன்வெர்ட் ஆகாது அதனால் அந்த பிரச்சனையில் என்ன வேலை செஞ்சாலும் ஒன்றும் ரிட்டர்ன்ஸ் வரமாட்டேன்றது என்ற ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த அதாவது இது வந்து நாலரை மாத காலகட்டம் இந்த காலகட்டத்தில் முதல் ஒன்றரை மாதம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்த உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முதல் ஒன்றரை மாதத்தில் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேறு எக்ஸ்டென்சிவ் ட்ராவலிங் இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது நேர்முகமான வருமானம் இல்லாமல் மறைமுகமான வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த சமையல்கலை கலை வல்லுநர்கள் தவிர வந்து இந்த டாக்டர்ஸ் அந்த மாதிரியான ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க ரத்தத்தின் சம்பந்தமான ப்ரொஃபஷன் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த இது கோவில் அந்த மாதிரியான ஆன்மீக சம்பந்தமான ப்ரொச ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அலட்சன் அதிகமாகவே இருக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வருமானம் இருக்காது அதற்கு அடுத்து பார்த்த இல்லையானால் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஒன்றரை மாதம் அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் அதாவது ஆகஸ்ட் பத்து தேதிக்கு மேலே பார்த்த ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பரில் பார்த்தீங்களேன்னா உங்களுக்கு நிச்சயமாக எதிர்பாலினத்தோடு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் பார்ட்னர்ஷிப்பில் வந்து சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா அதிக முதலீடு பண்ணாமல் இப்போ இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையேனால் அடுத்த ஒன்றரை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாவது ஒன்றரை மாதத்தில் பார்த்த புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வேலை அதாவது தொழிலுக்குன்னு புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் வரும் அந்த காலகட்டத்தில் புதிய வேலை மாறுதல்கள் வரும் வேலையில ஏற்றங்கள் அந்த காலகட்டத்தில் கடைசி ஒன்றரை மாதத்தில் நிச்சயமாக வரும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வேலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதுவரை பார்த்த எல்லா இடத்துக்கும் டூர் சுத்தமாக அதாவது ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அடையணும்னா நிச்சயமாக வந்து அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிகமாக உடலில் செலவு உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை செலவு பண்ண வேண்டியிருக்கும் டைம்ஸ் ஸ்பென்ட் பண்ண வேண்டியிருக்கும் அதை தவிர பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தவறு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து ரொம்பவும் வந்து நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது யாருக்கும் முன்ஜாமீன் கொடுக்கறதோ யாரை நம்பி கையெழுத்து போடுறதோ அவருக்காக நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டு ஜாமீனாக இருக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ பண்ணாதீங்க அது வந்து நல்லது கொடுக்கறது இல்லை அதை தவிர ஏதாவது வீடு மனை வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து பஞ்சாயத்து இருக்கு அதாவது ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடியது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட கிட்ட கொடுத்து பார்த்து செஞ்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களில் பிரச்சனையை கொடுப்பார் தவிர பார்த்திருக்கலாம் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையா போகிறது நல்லது சிறு சிறு பிரச்சனைகள் அதாவது அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இது வந்து அதாவது நீங்கள் வந்து அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை அதாவது ஹெல்மெட் போட்டு போங்க அந்த சீட் பெல்ட் போட்டுங்க இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது அதுவரை ஏன்னால் தேவையற்ற சவகாசங்கள் வேண்டாம் இந்த காலகட்டத்தில் அந்த சவகாசத்தின் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்காது பிரச்சனைகள் தான் வந்து நிற்கும் அதனால பொறுமை காக்கிறது நல்லது ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அந்த ஒரு விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை நீங்கள் வந்து இந்த சனி பகவானுக்கு குச்சானூர் போயிட்டு வாங்கும் சனீஸ்வரனுக்காக போய் குச்சானூர் போயிட்டு அங்கே வந்து இருக்கக்கூடிய சனி பகவானை வேண்டிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான மாறுதல்களும் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் குச்சானூர் போயிட்டு வர்றதும் அது தவிர வந்து ஒரு வேஷ்டி ஊத்திரியம் அதாவது ஒம்பது அஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவில் குழுக்களுக்கோ பூசாரிக்கோ கொண்டு போய் கொடுத்துட்டு தானமாக கொடுத்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட அது தவிர வந்து இது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தானமாக கொடுக்கறது ரொம்பவும் நல்லது சாப்பாடு பணம் கொடுக்காதீங்க தோல் சம்பந்தப்பட்ட அதாவது தோல் சம்பந்தப்பட்டனா லெதர் பேகு லெதர் ஷூஸு இல்லைன்னா வந்து கிளவுஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இரும்பு சம்பந்தப்பட்டனா இந்த பாண்டு இது மண்வெட்டி அதை தவிர வந்து கடப்பாறை இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது வந்து நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்